வெற்றிவேல் முருகனுக்கு ram's chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
விராலிமலை முருகனுக்கு
அரோகரா.
ஞானோபதேசம் அருள்வாயே மாதா பிதாவும் இனி நீயே. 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 மாலாசை கோபம் ஓயாத நாளும் மாயாவி கார வழியேசல் மாபாவி காளி தானேனு நாத மாதா பிதாவும் இனி நீயே. நாளான வேத நூலாக மாதி நானோதி நேனும் இலைவீனே நாள் போய் விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே. பாலாகலார ஆமோதலேப பாடீரவாக அணிமீதே பாதாள பூமி ஆதார மீன பாணிய மேலை வயலூரா வேலா விராலி வாழ்வே சமூக வேதாள பூத பதிசேயே வீரா கடோர சூராரியே செவ்வேளே சூரேசர் பெருமாளே. ஞானோபதேசம் அருள்வாயே மாதா பிதாவும் நீயே. ஞானோபதேசம் அருள்வாயே மாதா பிதாவும் நீயே. நாளான வேத நூலாக மாதி நானோதி நேனும் இலைவீனே நாள் போய் விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே. ஞானோபதேசம் அருள்வாயே மாதா பிதாவும் நீயே. ஞானோபதேசம் அருள்வாயே மாதா பிதாவும் நீயே. மாதா பிதாவும் நீயே. மாதா பிதாவும் நீயே. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.